இரவும் பகலும் சத்ரு, வேதம் சொல்லுகிறது வெளிப்படுத்து விசேஷத்தில், சாத்தான் இரவும் பகலும் ரெண்டு வேளைங்க இடைவிடாமல் தேவனுடைய சமூகத்திலே போய் தன்னுடைய பிள்ளைகளை, தேவ ஜனங்களை குற்றப்படுத்துகிறான். என்ன குற்றப்படுத்துகிறான் என்றால், ரத்தமே சிந்தி விட்டீங்க பாருங்க அவங்க எப்படி இருக்கிறாங்க, ஒரு நன்றி இல்லாதவர்களாக, உங்களுக்கு நன்றியே சொல்ல, நீங்க எப்படி அவங்கள ஜீவனை கொடுத்து ரட்சிப்பை கொடுத்து பரலோகத்துல அநேக வாசஸ்தலம் உண்டு, நான் உங்களுக்காக ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன், இப்படிலாம் நீங்க சொல்லியிருக்கீங்க, ஆனா உங்க பிள்ளைகளை பாருங்க என்று சொல்லி இரவும் பகலும் நம்ம மேல் குற்றம் சுமத்து கொண்டிருக்கிறான். அப்போ அழுகிற சாத்தான், நரகத்துல தள்ளப்படுகிற சாத்தான் இரவும் பகலும் தேவனை சந்திக்கிறான். ஆனா நாமோ பரலோகத்துல நித்திய நித்திய காலமாய் வாழ போகிறோம் என்பது வாக்கு தத்தம் உண்டு. ஹல்லேலூயா. நித்திய